புத்தக வெளியீடு நடக்க இருக்கிறது. இந்த புத்தக வெளியீட்டிற்காக வருகை தந்துள்ளார். இவர் செந்தமிழ் தேனி, அரசியல் நச்சுக்களை தீர்க்க வந்த அருமருந்து, வாக்காளரை தொப்புள் கொடி உறவா என்னும் அண்ணன், உறவுகளே என்னும் காந்த சொல்லால் தம்பி தங்கைகளை தன்பால் ஈர்த்தவர், தமிழ் தேசியம் என்னும் அணையாத தீபத்தை முன்னேந்தி செல்லும் போர் மறவன், உலகெங்கிலும் உள்ள தமிழர்களை ஓர் குடையின் இலக்கியம் ஒருங்கிணைப்பாளர், இளைஞர்களின் மனத்தில் உணர்வுகளால் புது வெள்ளம் பாய்ச்சும் காவிரி ஆறு, தமிழினத்தின் வரலாற்றை தன்னிகரில்லா வரலாறாய் மாற்ற எழுதும் புதிய அரசியல் வரலாற்று தலைவன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு செந்தமிழன் சீமான் அவர்களை புத்தகத்தை வெளியிடுவார். இந்த புத்தகத்தை பெற இருப்பவர் இளம் வயதிலேயே தமிழ் மொழி மீது பற்றுக்கொண்ட சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கவிதா பதிப்பகத்தை தொடங்கினார். நவீன இலக்கியம், நாவல்கள், சிறுகதைகள், திறனாய்வு, மொழிபெயர்ப்பு படைப்புகள் என தற்போது வரையில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் கடந்த நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக வெளியிட்டு வருகிறார். பொன் விழாவை நோக்கி பயணிக்கும் கவிதா பதிப்பக நூல்கள் ஞானபீட விருது, சாகித்ய அகாதமி விருது, தமிழக அரசின் விருதுகள், புதுச்சேரி அரசு விருதுகள் என பல பல விருதுகளையும் பெற்றுள்ளன. பதிப்பக நிறுவனர் சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் மதுரை கம்பன் கழகம் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் அமைப்புகளின் விருதுகளையும் பெற்றுள்ளார். தற்போது அவர் பப்பாசியின் தலைவராகவும் உள்ளார். சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்களை இந்த நூலை பெற்றுக் கொள்வார். புத்தக வெளியீட்டு விழா.
தேசியத்திற்கென்று உள்ள அடிப்படை காரணிகளான ஓர் மொழி பேசுகின்ற மக்கள், ஒரே வாழ்வியல் அறநெறி வழிகள், ஒரே பண்பாடு கலாச்சார நெறிமுறைகள் என்று தேசியத்திற்கு தேவையான அனைத்து காரணிகளையும் தன்னகத்தே கொண்டு விளங்குவது தமிழ் தேசியம் மட்டுமே என்று அறியலாம் என குறிப்பிட்டு தமிழ் மண்ணில் நிகழ்ந்த வரலாற்று பதிவினை தொகுத்து தந்து தமிழ் தேசியம் நிகழ்த்தி வரும் போர், தமிழ் தேசியம் நிகழ்த்தி வரும் போர் என்ற தலைப்பில் எழுதியுள்ள இவரது கட்டுரை இந்த நூல் தொகுப்பில் வெளியிடப்பட்டுள்ளது.
வேதியியல் துறையில் ஆய்வு முனைவர் பட்டம் பெற்ற இவர் தன்னுடைய ஆய்வின் வெளிப்பாடுகளாக பதினெட்டு ஆய்வு கட்டுரைகளை சர்வதேச முகாமில் வெளியிட்டு இருக்கிறார். வீரத்தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் தமிழ் திரு செந்தில்நாதன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற இந்த காலத்திற்கு தேவையான ஒரு புத்தகத்தை ஆக்கி அருளிய, தொகுத்து வழங்கிய என்னுயிர் அண்ணன் பாலமுரளிவர்மனுக்கு முதல் கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் இந்த பணி இந்த பணி எப்போ தொடங்குனுச்சுன்னா, போன வருஷம் புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது அண்ணன் பாலமுரளிவர்மன் அவர்கள் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தாங்க, வீரப்பன் பெயரால் மனித வேட்டை. அதையும் டிஸ்கவரி புக் பேலஸ் தான் வெளியிட்டிருந்தது. அந்த புத்தகம் போய்கொண்டிருக்கும் பொழுதே, தம்பி அடுத்த வருடம் இதை விட ஒரு அருமையான காலத்திற்கு தேவையான ஒரு புத்தகம் வரப்போகிறது என்று சொல்லி ஒரு வருடமாக, எனக்கு தெரிந்து ஒரு வருடமாக இந்த புத்தகத்திற்கான தேவையையும் கட்டுரைக்கான சேகரிப்பையும் அண்ணன் செய்திருக்கிறார். அதற்காகவே தமிழ் தேசியர்கள் அண்ணன் பாலமுரளிவர்மன் அவர்களை வாழ்த்த வேண்டும். இரண்டாவதாக டிஸ்கவரி புக் பேலஸ் முதன் முதலாக ஐயா மாசோ விக்டர் அவர்களும் நானும் தான் அந்த இதுக்கு போயிருந்தோம். நாங்கள் எங்க ரெண்டு பேருக்கும் முதல் இது யாத்திசை யாத்திசைங்கிற ஒரு படத்தினுடைய பாராட்டு நிகழ்வு வந்து அவருடைய டிஸ்கவரி புக் பேலஸ்ல வச்சிருந்தாங்க, பிரபஞ்சன் அரங்கத்துல. அப்ப நானும் போயிருந்தேன், ஐயா கூட போயிருந்தேன். போகும்போது எனக்கு ஒரு சிந்தனை இருந்தது, டிஸ்கவரி புக் பேலஸ் என்னதுன்னு பேலஸ் அரண்மனையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை இருந்தது. உண்மையிலேயே அந்த பதிப்பகத்தை பார்த்த பிறகு நான் எனது சிந்தனையில் அந்த பேருக்கேற்ற ஒரு பதிப்பகமாக அது இருந்தது. எங்கு திரும்பினாலும் புத்தகங்கள், எங்கு திரும்பினாலும் அது போன்ற ஒரு ஒரு அது அந்த அந்த தோற்றமே அரண்மனை மாறி இருந்தது. அந்த வகையில இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படி என்று ஒருவர் தொகுக்கலாம். அவர் தொகுக்கும் பொழுது தொகுப்பாசிரியருக்கு எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்து இந்த நூல் எப்படி வர வேண்டும், என்ன மாதிரியான கருத்துக்களை தாங்க வேண்டும், என்ன மாதிரியெல்லாம் அது வர வேண்டும் என்ற ஒரு சுதந்திரத்தை கொடுத்து இதை பாலமுரளிவர்மன் அவர்களுக்கு தொகுப்பதற்கு எல்லா வழிவகையும் செய்த அண்ணன் டிஸ்கவரி புக் பேலஸ் அவர்களினுடைய உரிமையாளர் வேடியப்பனுக்கு ஒட்டுமொத்த தமிழ் தேசியர்களின் சார்பாக என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டிருக்கேன். அதே போல இந்த அரங்கம் இருக்கு இல்லையா, இந்த அரங்கம் எங்களுக்கு ஒரு கனவு அரங்கம். சரியாக ரெண்டாயிரத்தி பதினாறு அண்ணன் சீமான் அண்ணன் வீட்டுக்கு பொங்கல் நிகழ்ச்சிக்கு போயிட்டு திரும்ப அவர் வீட்டுல பொங்கல் நிகழ்ச்சி அங்க போயிட்டு நானு அண்ணன் மணிசெந்தில், அண்ணன் பாக்கியராஜன், தம்பி துருவன் செல்வமணி, இடும்பவனம் கார்த்திக் எல்லாம் கூட்டா ஒரு இடத்துக்கு கிளம்புறோம். அப்ப அண்ணன் சீமான் வந்து எங்கப்பா போறீங்க அப்படின்னாங்க. இது மாதிரி பப்பாசி புத்தக கண்காட்சிக்கு போறேங்க, இந்த புத்தகம் எல்லாம் வாங்க போறேங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அண்ணன் கிட்ட கையில இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுத்து இதுக்கெல்லாம் புத்தகத்தை வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் முத முதல்ல இந்த பப்பாசி நூலகத்துக்கு நான் என்ட்ரியானது முதல்ல வந்தது. புத்தக கண்காட்சியில புத்தகத்தெல்லாம் பெற்றுட்டு வந்து வெளியில நின்று தேநீர் குடிச்சிட்டு நானும் பாக்கியராஜ் அண்ணன் அண்ணன் மணிசெந்தில் எல்லாம் பேசிட்டு இருந்தப்ப இந்த மேடையில தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு புத்தகத்தை வெளியிட்டு அதுல எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் எட்டு வருடத்திற்கு முன்னதாக பேசிக் கொண்டிருந்தோம். அந்த கனவை நனவாக்கிய பப்பாசியினுடைய தலைவர் அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ் தேசியரின் சார்பாக நாங்க நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இந்த புத்தகத்தை இந்த புத்தகத்தை நீங்க பெருசா ஆய்வு இது எல்லாம் இல்ல, இது உள்ளுக்கு என்ன இருக்கு, என்ன யார் யாரு கட்டுரை ஆசிரியர்கள் அப்படியெல்லாம் நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தினுடைய அட்டை படத்துல ஒரு கருத்து இருக்கு. ஒட்டுமொத்த இந்திய தேசியத்துல இருக்கின்ற தேசிய மொழிவழி இனங்களினுடைய விடுதலை எப்படி சாத்தியப்படும் என்று காலஞ்சென்ற நமது இனத்தினுடைய அடையாளமாக இருக்கின்ற ஒரு அடையாளமாக இருக்கின்ற தோழர் தமிழரசன் அவர்களுடைய கட்டுரையிலிருந்து ஒரு முத்தாய்ப்பான வரியை வந்து புத்தகத்தின் அட்டைப்படத்துல வச்சிருக்கிறாங்க. இந்த புத்தகம் வந்து ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் மதிப்பில்ல, இது ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் மட்டும் இதனுடைய மதிப்பில்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தினுடைய மதிப்பு. அண்ணன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பட்டி தொட்டியெல்லாம் நிரப்பி வருகின்ற தமிழ் தேசிய கனவினுடைய அந்த போக்கினுடைய ஒரு துணை துணை தூதுவனாக இந்த புத்தகத்தை நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே அப்படிதான் நான் பார்க்கிறேன். இந்த கட்டுரையாளர்கள் நீங்க நிரம்ப பாருங்க, அவசியம் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். நான் இந்த கட்டுரையின் மூலமாக, இந்த பதிவின் மூலமாக நான் கேட்டுக்கிறது என்னன்னா, எத்தனையோ புத்தகங்களை கூவி கூவி நாங்க தோல்ல சுமந்து, ஐயா மாசோக்தரன் அவர்களுடைய புத்தகங்கள்லாம் நாங்க தோல்ல சுமந்து விற்கிறதே எங்களுடைய பாக்கியமாக கருதுறோம். அதுல இன்னொரு பணியாகவும் இந்த தமிழ் தேசியத்தினுடைய ஏன் எதற்கு எப்படிங்கிற புத்தகத்தை சுமந்து விற்பதையும், உலகமெங்கும் இருக்கின்ற தமிழ் தேசியரிடம் இந்த புத்தகத்தை கொண்டு போக வேண்டி போய் சேர்க்க வேண்டிய வேலையும் நாங்கள் உறுதியாக செய்வோம் என்று பதிப்பு ஆசிரியருக்கு இந்த நேரத்தில் நான் உறுதி கொடுக்கிறேன். ரெண்டே ரெண்டு செய்தி தான். நேற்று நேற்று வந்து நாங்க ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்வு வச்சிருந்தோம். அதுல ஐயா மாசோ உத்தர் அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தை வெளியிட்டு, ஐயா நாளைக்கு நீங்க பெற்றுக்கொண்டு பேச போற புத்தகம் இதுதான் கடையில இருந்த ஒரு புத்தகத்தை காமிச்சேன். அப்ப காமிச்ச போது ஐயா வந்து முதல் கட்டுரையை எடுத்து திருப்பி பார்த்துட்டு அவருடைய அனுபவ பகிராவ ஒண்ணு சொன்னார். தோழர் தமிழரசன் வந்து மருதையாற்று பாலம் தகர்ப்புக்கு பின்னாடி நள்ளிரவு வந்து எங்க வீட்டுக்கு வந்தாரு. நள்ளிரவுல வந்து வீட்டு கதவை தட்டும் பொழுது நான் தான் திறந்தேன். அவர் முகத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப பசியோடு இருந்ததா எனக்கு தோணுச்சு. சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படின்னு சொன்னாரு. அப்ப சாப்பிடுறதுக்கு அந்த நேரத்துல என்ன, இரவு பத்து மணிக்கு மேல நம்ம கிராமத்துல சோத்துல தண்ணியை ஊத்திட்டு தூங்கிடுவோம். தண்ணி ஊத்தியாச்சே, நீங்க எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, தண்ணி சோறா இருந்தாலும் பரவாயில்ல நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி, எனக்கு ஒரு நூறு ரூபாய் உங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டதா அவர் கொடுத்ததா. அதன் பிறகு என்னை வந்து இந்த ஊர்ல வந்து இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஐயா மாசோ விக்டர் அவர்கள் தன்னுடைய வாகனத்தில் அழைத்து கொண்டு அவர் இந்த ஊர்ல விட்டேன் அப்படின்னு சொன்னார். ஏன் இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன் அப்படின்னு சொன்னா, தமிழ் இனத்திற்காக தமிழ் தேசியத்திற்காக உழைக்கிறவர்கள் பாடுபடுகிறவர்களுக்கு வறுமையும் கொடுமையும் புரிதல்ல, அதையெல்லாம் தாண்டிதான் அவர்கள் இந்த சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதற்காக. அடுத்து இந்த மேடைங்கிறது வந்து இப்ப என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது சொன்னாங்க இல்லையா, பதினெட்டு ஆய்வு கட்டுரைகள், வெளிநாட்டு பயணம். எனக்கு அதுல எல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியமே இல்லை, பெரிய ஆச்சரியமா எனக்கு தெரியல. ஆனால் இந்த மேடையில் இந்த புத்தகத்தில் இந்த தமிழ் பெரும் ஆளுமைகள் முன்னாடி ஒரு கட்டுரை, அந்த கட்டுரை வருகின்ற ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்கின்ற ஒரு ஒரு மனிதனாக, ஒரு தமிழ் தேசியனாக நான் மிகப்பெரிய பாக்கியவானாக கருதுகிறேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி முதல்ல அண்ணன் சீமான் அவர்களை நான் ஏன் நெருங்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது தலைவர், தேசிய தலைவரை பார்க்கணுங்கிறது எல்லாருக்குமே உங்க உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய விருப்பமா இருக்கும். அண்ணன் பார்த்துட்டு வந்துட்டாங்க. பார்த்துட்டு வந்த பிறகு அண்ணன் சீமானை எதற்கு நான் நெருங்க வேண்டும், அவருடைய கைப்பட வேண்டும் அப்படின்னு நான் நினைச்சது என்னன்னா, தேசிய தலைவரின் கரத்தை பற்றிய ஒரு கை, அந்த கையை தொட்டுவிட்டாவது வந்துவிட வேண்டும் என்றுதான் நான் நாம் தமிழர் கட்சியில வந்தேன். அப்போ இது போன்ற பெரிய ஆளுமைகள் நிரம்புகின்ற இந்த மேடையில் எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்த இந்த தொகுப்பாசிரியருக்கும் இந்த வெளியீட்டாளருக்கும் இந்த தெப்பாசி நிறுவனத்திற்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கி கொண்டு, இந்த புத்தகம் இல்ல, இதே போல இன்னும் பல நூறு தமிழ் தேசிய புத்தகங்கள் இந்த அரங்கில் வெளியிடப்படும் என்று வெளியாக வேண்டும் என்ற விருப்பத்தையும் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.